டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna Kalvi Nilayam-த்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் உடனே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்காக, நாங்கள் சீக்கிரத்திலே ஒன்று ரெண்டு நாள்லேயே கூட இங்கிலீஷ் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு, அதுக்கு ஏதாவது வழி இருக்குதான்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் வெளியிட்டிருக்கிறேன். ஆங்கிலம் கற்றுக்கொள்வதில் மேஜிக் எதுவும் இல்லை, ஆனால் ட்ரிக் இருக்குது. அதை சரியான விதத்தில் பயன்படுத்தணும். அந்த முறைப்படி நீங்கள் கற்றுக்கிட்டால் வேகமாக கற்றுக்கலாம். பள்ளியில் வந்து இந்த முறை மாறிடுது, அது எப்படின்னு சொல்கிறேன். சரியா? முதலாவது நீங்கள் என்ன கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த செயல்களை குறிக்கக்கூடிய வார்த்தைகள், ஆங்கிலத்தில் அதை வேர்ப்ஸ் அப்படின்வாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை தான். Go, come, sit, eat, drink, do, அந்த மாதிரி வார்த்தைகள். இதனுடைய அர்த்தம்லாம் உங்களுக்கு தெரியும். டூனா என்ன? செய். ட்ரிங்க்னா குடி, ஈட்னா சாப்பிடு, கம்னா இங்கே வா. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சரியா? இதை வச்சு உடனே எப்படி இங்கிலீஷ் பேசுறது அப்படின்னா, இது முதலாவது இந்த வார்த்தையை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அதை நிதானிச்சுக்கோங்க. முடிந்தால் ஒரு நோட்டு புத்தகத்தில் இது மாதிரி வினை சொற்களை எழுதிக்கோங்க, அதனுடைய தமிழ் அர்த்தத்தை எழுதி வச்சுக்கோங்க. சார் எங்களுக்கு தெரியும் சார்னு சொல்லாதீங்க, அதை உடனே செய்யுங்க. அடுத்தது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இதை கட்டளைகளாக பயன்படுத்த தெரியணும். நேரடியாக எந்த வினைச்சொல்லையுமே நம்ம கட்டளையாக பயன்படுத்தலாம், அப்படியே பயன்படுத்தலாம். கோ, கம், ஈட், சிட் அப்படின்னா அது ஒரு கட்டளை தான், அது ஒரு வாக்கியமாக எடுத்துக்கலாம், ஒரு வார்த்தை உள்ள வாக்கியம். சரியா? கூட கொஞ்சம் வார்த்தைகளை நம்ம சேர்க்கலாம். சரியா? கோ தேர், அங்கே போ. கம் here, இங்கே வா. சரியா? டேக் it, அதை எடு. பிரிங் மீ சம் வாட்டர், எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. இந்த மாதிரிலாம் இதெல்லாம் கட்டளைகள். ஓகேவா? இப்போவே நீங்கள் இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிட்டிங்க. எப்போ நீங்கள் கட்டளைகளை பயன்படுத்துகிறீங்களோ அப்போவே நீங்கள் இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிட்டிங்க. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, கட்டளைகளை வந்து வேண்டுகோள்களாக மாற்றுறது ரொம்ப ஈஸி. அந்த விதமான வாக்கியங்களும் உங்களால் நல்லா உருவாக்க முடியும். ஜஸ்ட் ப்ளீஸ்ன்ற வார்த்தையை ஆட் பண்ணிட்டா அது வந்து ஒரு வேண்டுகோள். Please come here, please do it. அதோட வேறு சில வார்த்தைகள், please do it for me, எனக்காக செய்யுங்க அப்படின்னு சொல்லி அது மாதிரி சேர்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், அதை ரிக்வஸ்ட்டாக மாற்றலாம். இன்னும் குட் you please அப்படின்னு சேர்த்து, குட் you please அதை சேர்த்து அதை என்னவா மாற்றலாம், ரிக்வஸ்ட்டாக மாற்றலாம், பொலைட் ரிக்வஸ்ட்டாக மாற்றலாம். சரியா? வேண்டுகோள்கள், கண்ணியமான இல்லை பணிவான வேண்டுகோள், அது பொலைட் ரிக்வஸ்ட் அப்படின்னா. ஓகேவா? இந்த விதமாக நம்ம வேர்ப்ஸை கற்றுக்கிட்டு, அடுத்தது அதை கமாண்டாக யூஸ் பண்ண கற்றுக்கிட்டு, அதை ரிக்வஸ்ட்டாக மாற்றவும் கற்றுக்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆல்மோஸ்ட் அது கஷ்டமே கிடையாது. அடுத்தது அதை வைத்து வேறு விதமான வாக்கியங்களையும் உருவாக்க முடியும். அதுதான் அடுத்த ஸ்டெப், நாலாவது ஸ்டெப். சரியா? இப்போ வந்து கம் here அப்படின்னா இங்கே வான்னு அர்த்தம். He cannot come here, அவனால் இங்கே வர முடியாது. சரியா? அதே மாதிரி டூ இட்னா அதை செய்யின்னு அர்த்தம். I must not do it, நான் அதை செய்யவே முடியாது, கட்டாயம் அதை செய்யவே முடியாது. I must do இட்னா நான் கட்டாயம் அதை செய்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விதமாக பல விதத்தில் வாக்கியங்களை நம்ம உருவாக்கலாம். நாலு ஸ்டெப் ஆச்சு. அடுத்தது அதுக்கு பிறகு தான் இந்த வினைச்சொற்கள் கோனுடைய பாஸ்ட் ஃபார்ம் என்ன அதெல்லாம் வச்சு வாக்கியங்கள் உருவாக்குறது. சரியா? கோன போன அர்த்தம், அது நிகழ்காலம், அதனுடைய பாஸ்ட் ஃபார்ம் வென்ட்டு. அப்போ I went there yesterday, நான் நேற்று அங்கே போனேன். அந்த விதமான வாக்கியங்கள் உருவாக்குறது அஞ்சாவது ஸ்டெப்பு. சரியா? பள்ளியில் படிக்கும்போது இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வேர்பை கற்றுக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக அந்த அஞ்சாவது ஸ்டெப்பு போகிறோம். சரியா? அப்படி அஞ்சாவது ஸ்டெப் என்ன பண்ணுறோம்? Present form, past form, past participle, grammar அப்படின்னு கற்றுக்குறோம். அப்படி இப்படியே ஜம்ப் பண்ணுறனால இதை மிஸ் பண்ணிடுறோம். அடுத்தது இப்படி கற்றுக்கிறவங்க வந்து காலேஜெல்லாம் போயிட்டு, சரியா, அதுக்கு பிறகு இங்கிலீஷ் பேசினா கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் பேசுவாங்க. இந்த வரிசையில் நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒருவேளை அதை மிஸ் பண்ணியிருந்தாலும் இப்போ காலேஜெலாம் தாண்டிட்டேன் அப்படின்றவங்க கூட இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சரியா? இதை அநேகர் பயன்படுத்தி அநேகர் ஆங்கிலம் வேகமாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு வீடியோ போட்டேன் நான். அதை பற்றி மறுபடியும் இன்னொரு தடவை வீடியோ போடுவேன். என்ன அப்படின்னு சொன்னால், எங்கிட்ட படித்த ஒரு மாணவி, சரியா, தமிழ் மீடியம் படித்து டென்த் வரைக்கும் படித்த மாணவி, அந்த லீவில் வெக்கேஷன் டைமில் Spoken English சேர்ந்தாங்க இங்கே. அதுக்கு பிறகு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அவங்களுக்கு அந்த இங்கிலீஷ் நாலேஜ் நல்லா இருந்ததுனால அந்த பிஎஸ்சி அக்ரியில் அவங்களுக்கு செலெக்ஷன் ஆச்சு. அதில் சீட் வாங்கிட்டு அதை நல்லா கற்றுக்கிட்டாங்க. அடுத்தது மற்றவங்கள விட அந்த ஆங்கில புலமை நன்றாக இருந்ததுனால பேங்க் எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு இப்போ அவங்க வந்து திருச்செந்தூரில் உள்ள ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அது மாத்திரம் இல்லை, ஆன்லைன்லேயும் நிறைய பேர் எங்ககிட்ட படிச்சிட்ருக்குறாங்க. சரியா? உங்களால் எல்லாராலையும் எங்ககிட்ட ஜாயின் பண்ணி படிக்க முடியாது அல்லது ஆன்லைனில் சேர முடியாது. அதுக்காக நீங்களே சொந்தமாக வீட்டில் இருந்தே முயற்சி செய்கிறீங்க, அவங்களுக்காகவே இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வெளியிடுகிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.